வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம். சார்
சார் வணக்கம். தாமதப்படுத்தப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதினா விரைவுபடுத்தப்பட்ட நீதி சாகடிக்கப்பட்ட நீதினு அர்த்தம். இதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து ஜஸ்டிஸ் டிலேடு ஜஸ்டிஸ் டினைடை கூட ஏற்றுக்கலாம், பட் ஜஸ்டிஸ் ஹரீடு ஜஸ்டிஸ் பரீடை ஏற்றுக்க முடியாது. ஏன்னா சட்டத்தின் மாட்சிமை என்பது என்ன? 1000 குற்றவாளிகள் வெளியில் இருக்கலாம், ஒரு நிரபராதி உள்ளே இருக்கக்கூடாது. ஆனால் இன்றைக்கி கவர்மெண்ட் எல்லாம் என்ன ஃபீல் பண்ணுது? 1000 நிரபராதி உள்ளே இருக்கலாம், 1000 நிரபராதி ஜெயிலுக்குள்ளே இருக்கலாம், அதில் ஒருத்தன் தான் குற்றவாளின்னா எங்களுக்கு கவலை இல்லை. 999 நிரபராதி உள்ளே இருக்கிறத பற்றி கவலை இல்லை, அந்த ஒரு குற்றவாளி உள்ளே இருக்கான்ல அது போதுன்றான். ஸோ நீதிமன்றங்களோட அணுகுமுறையே வந்து அடிப்படையில் வந்து ஜனநாயகத்துக்கு விரோதமாக, தனி மனித சுதந்திரத்துக்கு விரோதமாக மாறிடுச்சுன்றதான் வருத்தப்பட வேண்டிய உண்மை. ஏன் இதே சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு தமிழ்நாட்டை சேர்ந்தவர், அவர் தான் சொல்கிறாரு, jail is the rule, bail is the எக்ஸப்ஷன்றது அந்த காலம். இன்றைக்கி வந்து bail is the rule, jail is the jail is the rule, bail is the எக்ஸப்ஷன்றாரு. எப்படி ஒரு ஜட்ஜு வாயிலேருந்து, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு வாயிலேருந்து இந்த வார்த்தை வருது? ஒரு தனி மனித சுதந்திரத்தை பேணி பாதுகாக்கிறது தான் நீதித்துறையோட வேலை, பழிவாங்கிறதா நீதித்துறையோட வேலை, ரெட்ரிபியூட்டிவ் வயலன்ஸாக நீதித்துறையோட வேலை. 7 வருஷத்துக்கு கீழே தண்டனை கொடுக்கக்கூடிய குற்றங்களில் ஜாமீன் அரெஸ்டே பண்ணக்கூடாதுன்னு திரும்ப திரும்ப சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. எந்த ஹைகோர்ட்டாவது கேட்டுதா அதை? அதிகபட்ச தண்டனையே 2 வருஷமோ என்னமோ தான். அந்த கேஸில் திரும்ப திரும்ப அரெஸ்ட் பண்ணுறானுங்க. கேட்டால் நீ அதை சொன்ன இதை சொன்ன, பெண்களுக்கு எதிராக பேசினேன், இவங்களுக்கு எதிராக பேசினேன் அப்படின்னு கீழ் கோர்ட்டில் ஜாமீன் டிஸ்மிஸ்டு, செஷன்ஸில் டிஸ்மிஸ்டு, ஹை கோர்ட்டில் டிஸ்மிஸ்னா கேட்க நாதி இல்லாமல் போகுது. ஆகவே வந்து ஜுடிஷியரி வந்து it is on a war path தான் உங்களுக்கு வந்து. Now who will judge the ஜட்ஜஸ்ன்ற question வருது இல்லை. யார் வந்து இந்த நீதிபதிகளே வந்து இந்த கேஸில் டெஃபமேஷன் கேஸ்லேயும் கண்டெம்ட் கேஸ்லேயும் வரக்கூடிய விஷயம் அதுதானே உங்களுக்கு வந்து. ஜட்ஜஸ் வந்து contempt case, especially contempt case, not defamation case, contempt கேஸில் வரக்கூடிய விஷயமே அதுதானே. அவங்களே ஜட்ஜ், அவங்களே கம்ப்ளைனண்ட்டு, அவங்களே ஜூரி, அவங்களே judge. Who will judge the judges? இன்றைக்கி வந்து எத்தனை கேஸில் சுப்ரீம் கோர்ட் திரும்ப திரும்ப சோஷியல் மீடியா போஸ்டிங் போட்டோன்னா பிடிச்சி உள்ளே போடுற, வீடியோ பிடிச்சோன்னா உள்ளே போடுற. இதே சுப்ரீம் கோர்ட்டு தான் போடக்கூடாதுன்னு பல தடவை வார்ன் பண்ணுது, ரிலீஸ் பண்ணுது. ஆனாலும் கூசாமல் போலீஸ் செய்து அதை ஹைகோர்ட்டே முத்திர மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டும் செஷன்ஸும் டிஸ்மிஸ் பண்ணால் பெயிலன்னா புரியுது நமக்கு. அங்கே பெரிய அளவில் சட்ட நுணுக்கங்களுக்கு இடம் கிடையாது. ஃபேக்ட்ஸை மட்டும் பார்ப்பான். அதுவும் ரூலிங் பார்ட்டியோட ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். Suppose a person who is accused of functioning against the government, அரசுக்கு எதிராக செயல்பட்டதாக கருதப்படக்கூடிய ஒருவரை கைது பண்ணி உள்ளே வச்சா கீழ்கோர்ட்டில் நியாயம் கிடைக்காது. ஏன்னா கவர்மெண்ட்டோட ப்ரெஷர் வந்து அன்டியூ ப்ரெஷர் அங்கே வந்து எழுதப்படாத விதியாகத்தான் இருக்கும். ஹைகோர்ட் வந்து ரொம்ப லிபரலாக இருக்கும் இல்லையா? That's why it's called the constitutional court. ஹைகோர்ட்டும் supreme கோர்ட்டும் கான்ஸ்டியூஷனல் கோர்ட்டு, முன்சிப் கோர்ட்டும் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டும் செஷன்ஸ் கோர்ட்டும் கோர்ட்டு தான். That is not, they are not constitutional courts. அப்போ high court is the first constitutional court, second constitutional court is supreme court. Constitutional கோர்ட்டே வந்து இந்த மாதிரி வந்து 7 வருஷத்துக்கு கீழே பெயில் தண்டனை கிடைக்கக்கூடிய கேசஸில் வந்து அரெஸ்டே பண்ணக்கூடாதுன்னு இருக்கும்போது அதிகபட்சம் 2 வருஷம் அல்லது அதிகபட்சம் 3 வருஷம் தான் அந்த தண்டனையை அவனை நிரூபித்தா கூட.
திரும்ப திரும்ப அவனை அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்கிறதும், திரும்ப திரும்ப பெயிலை டினை பண்ணுறதும், ஹைகோர்ட் ஜட்ஜஸே அப்படி பண்ணுறாங்கன்னா எங்கே போய் முட்டிப்பீங்க நீங்கள்? அப்போ இந்த சிஸ்டம் வந்து எவ்வளோ தூரம் வந்து கொலாப்ஸ் ஆகிருக்குது. ஆகவே இதில் இவ்வளோ விஷயங்கள் அடங்கி இருக்குது. இந்த ஹேமந்த் சோரன் இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் I think இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய FATFன்றது பொருத்தமான நியூஸ். அது வேறு ஆங்கிள்னு பார்க்கக்கூடாது. பழி வாங்குறதுக்கு யூஸ் பண்ணுறான், அரெஸ்ட் பண்ண வேண்டியவனை அரெஸ்ட் பண்ணாமல் விட்டுடுறான். இது நீங்கள் கேட்ட கேள்வி வந்து முன்னுதாரணமாக ஆகுமானா அது சொல்ல முடியாது. Depends on the judge. ஜட்ஜுக்கு வந்து அதை எப்படி ஃபீல் பண்ணுறாருன்றதை பொறுத்துது, அவங்க இன்டர்பிரேட்டேஷன் எந்த மாதிரி, and it differs from case to case.
அவங்க இன்டர்பிரிட்டேஷன், ஒரு ஜட்ஜ்மெண்ட்கே citation,
ஆனால் ஒன்று மட்டும் தெரியுது, மணி ட்ரையலே இல்லாமல் சிசோடியா உள்ளே வச்சுருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டே சொல்லுதுங்க.
அதை கோர்ட்டு தான் சொல்லுது, சுப்ரீம் கோர்ட்டே சொல்லுது.
இதை வெளியில் எவனோ சொன்னால் பரவாயில்ல, அவ்வளோ நீதி நியாயம் ஈசாப் நீதி கதைகளை பேசின ஹை மாரல் கிரவுண்ட் எடுத்த ஜட்ஜஸ்ஸு மணிலான் ஒரு துளி கூட வந்து இப்போ மணி ட்ரையல் இல்லைன்றாங்க. 3 நாள் பொறுத்து உக்காந்து பெயிலை டிஸ்மிஸ் பண்ணுறான்னா சிஸ்டம் எவ்வளோ தூரம் வந்து ராட்டனாக இருக்குது. இதுங்க 1989லேருந்து 2014 வரைக்கும் இந்திய ஜனநாயகம், இந்திய நாடு சந்தித்த ஒரு அற்புதமான காலகட்டம் அது. ஏன்னா வந்து எந்த கவர்மெண்ட்டுக்கும் மெஜாரிட்டி இல்லை. அதனால் வந்து இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக முதுகெலும்போடு செயல்பட்டது. Judiciary, election commission, Reserve Bank of India, finance commission, pillar of டெமோக்ரஸின்னு சொல்லக்கூடிய மீடியா, எக்ஸிக்யூட்டிவ், பார்லிமெண்ட் எல்லாருமே ரொம்ப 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 அழகாக செயல்பட்டாங்க. ஏன்னா வந்து ஒரு ப்ரூட்டல் மெஜாரிட்டி ஒரு கவர்மெண்ட்டுக்கு இல்லை. நம்ம சுதந்திரத்துக்கு பிறகு பிரிக் பை பிரிக் இன்ஸ்டிடியூஷன்ஸை பில்டு பண்ணோம். 2014லேருந்து என்ன ஆரம்பிச்சது? அக்ராஸ் the spectrum சீட்டுக்கட்டு சரிகிற மாதிரி ஒன்று ஒன்றா சரியாக ஆரம்பிச்சது. எக்ஸிக்யூட்டிவ் மோடி காலில் விழுந்தது, பார்லிமெண்ட் மோடி காலில் விழுந்தது, Reserve Bank of India Modi காலில் விழுந்தது. டிமானிட்டைசேஷனை மோடி மத்தியானம் 1:30 மணிக்கு கூப்பிட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணுறார். இதை விட உலகத்தில் எங்கேயாவது அட்டுழி நடந்திருக்குமா? 87% of the currency in circulation was sucked at one go, sucked out of the system at one go. அதுக்கு பிறகு அவருக்கு மறுபடியும் நான் கூட 40 சீட்டு கொடுத்து 30 சீட்டு கொடுத்து உட்கார வைக்கிற கேடுகட்ட ஜனங்களாக இருக்க நாடு இது. அது எலெக்ஷன் கமிஷன், ஃபினான்ஸ் கமிஷனுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அதை மிரட்டியிருக்கார் மோடி. மீடியா சொல்லவே தேவையில்லை, மோடி காலடியில் உட்காந்து காலை நக்கி கழுவி குடிக்கிறது கோடி மீடியா. ஸோ இது எல்லாம் நடக்கும்போது உங்களுக்கு ஜுடிஷியரியும் அந்த ஃபைனல் லேப் ஜுடிஷியரி அது ஓரளவு இன்றைக்கி நம்பிக்கைக்குரியதாக இருக்குது, ஓரளவுக்கு, அவ்வளோதான். இல்லாட்டி எப்படி ஒரே மாதிரியான இவ்வளோ வீராவேசமாக பேசுகிற ஜட்ஜஸ்ஸு ஜட்ஜ்மெண்ட்டுன்னு வரும்போது எதுக்கு கோட்டை விடுறாங்க? ஒரு சிட்டிங் சீஃப் மினிஸ்டரை model code of conduct implement ஆன பிறகு அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்கிறோம். அடுத்த 24 மணி நேரத்தில் இன்ட்ரீம் பெயில் கொடுத்து தூக்கி வெளியில் போட்டிருக்கணும்ல, வெளியே ரிலீஸ் பண்ணியிருக்கணும்ல.
அவர் ரிசைன் பண்ணுறதுக்கு கவர்னர் இதுக்கு போறாரு, கூடவே இவங்களும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே போய்
இவங்களும் ஃபாலோ பண்ணி என்ன தீவிரவாதியாக அவன் தப்பிச்சா ஓடிட போகிறான். ஜார்க்கண்ட் உள்ள கவர்னரை சந்தித்து ரெசிக்னேஷன் கொடுக்க போகிறாரு. ரெசிக்னேஷன் கொடுத்த உடனே உள்ளேயே வச்சு ராஜ்பவனில் அரெஸ்ட் பண்ணுறான்னா எவ்வளவு ஒரு கேடுகட்ட கவர்மெண்ட் இந்த கவர்மெண்ட்டு.
எந்த ஃபெடரல் பிரின்சிபல்ஸுக்கும் ஜனநாயகத்துக்கும் மரியாதை கொடுக்காத ஒரு மோசமான கவர்மெண்ட்டு. இந்த மாதிரியான ஜட்ஜ்மெண்ட்ஸு கெஜ்ரிவாலை ரிலீஸ் பண்ண ட்ரையல் கோர்ட் லேடி ஜட்ஜ், ஜார்க்கண்டில் ஹைகோர்ட் ஜட்ஜு, இவங்கெல்லாம் வந்து நம்பிக்கை ஒழுக்கீற்றுகளாக நமக்கு இருக்கிறார்கள். பட் மற்ற கேசஸில் இது ரிஃப்ளெக்ட் ஆகுமான்றது that depends on the judge. அது நம்ம உறுதியாக இப்போ எதுவும் சொல்ல முடியாது.
ஜார்க்கண்டினுடைய முன்னாள் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் அவர்கள் PMLA வழக்கில் பெயில் கொடுக்கப்பட்டு ஜார்க்கண்ட் உயர்நீதிமன்றத்தால் நேற்றைக்கு பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். PMLA கேசஸ்லேயே அவங்க பல விதமான அப்சர்வேஷன்ஸையும் கொடுத்திருக்கிறார்கள். நீங்கள் வந்து உங்களால் பிரைமா ஃபேசி மற்ற விஷயங்களை கொண்டு வந்து நிறுவ முடியல அப்படின்னு சொல்லி அவருக்கான அந்த ஜாமீன் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது கிட்டத்தட்ட ஒரு பிரசிடென்ஸ் ஆகவும் நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கா? என்ன மாதிரியான விஷயங்கள் அதில் பேசப்பட்டிருக்கு சார் இந்த ஜட்ஜ்மெண்ட்ல?
ஆமாம், இப்போ அந்த முக்கியமான ஒரு நிகழ்வு, ஒரு கைது செய்யப்பட்டு I think 5 மந்த்ஸில் வெளியில் வராருன்னு நினைக்கிறேன் நான்.
வெளியே வந்திருக்கு
The rule was Jharkhand High Court granted bail to former Chief Minister Hemant Soren on Friday நேற்றுக்கு alleged land scam case. அது இடி வந்துருச்சு உள்ள இந்த நில மோசடி வழக்கில். The verdict follows the court's decision to reserve the order. June 13 reserve பண்ண order. Single judge Justice Rangan Mukhopadhyay pass the orders. இவங்களுக்கு சம்மந்தப்பட்ட இவர் ஹேமந்த் சோரனுக்காக கபில் சிபலும் மீனாட்சி அரோராவும் அப்பியர் ஆனாங்க. ஜட்ஜ் என்ன சொல்கிறாருன்னா, the overall conspectus of the case based on broad probabilities does not specifically or individually assign the petitioner to be involved acquisition and possession of as well as concealment of 8.8 land at Shantinagar, Baragain. அதாவது 8.86 ஏக்கர் லேண்டு அதை கையகப்படுத்தினதில் வாங்கினதில் வந்து ஹேமந்த் சோரனுக்கு தொடர்பு இருக்குது என்பதை நிரூபிப்பதற்கான போதிய ஆதாரங்கள் எதுவும் வந்து இல்லை, அவர் தான் அதை செஞ்சாருன்றதுக்கு. அதில் ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம், அந்த பணத்தை கொள்ளடிச்சான்றதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. None of the registers revenue records bear imprint of the direct involvement of the petitioner. Land ரெக்கார்ட்ஸில் அவரோட பேர் எதுவுமே இல்லை இந்த acquisition possession of the land. So இந்த காரணங்களை சொல்லி அவங்க இது பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி என்னென்னா வந்து PMLA இல்லை, Prevention of Money Laundering Act, பண பரிவர்த்தனை மோசடி இல்லை, PMLA இல்லை, கைது செய்யப்பட்டவர்கள் விடுதலைக்கு இது ஒரு முன்னுதாரணமாக அமையுமான்றீங்களா? அது the depends on the judge, ஒவ்வொரு ஜட்ஜை பொறுத்தது. இப்போ கீழமை நீதிமன்றங்களில் வந்து விடுதலை பண்ணாலும் ஹைகோர்ட்ஸில் போய் ஸ்டே வாங்குறாங்க. இப்போ வந்து கெஜ்ரிவால் கேஸில் என்ன நடந்தது? டெல்லியில் வந்து கீழமை நீதிமன்றம், ட்ரையல் கோர்ட் தெரியும், விசாரணை நீதிமன்றம். அது விசாரணை நீதிமன்றம் தான் சரியான அமைப்பு. என்ன சொல்லப்போனால் ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட்டோட விட பெயில் கிராண்ட் பண்ணால் அதை வந்து சாதாரணமாக ஸ்டே பண்ணக்கூடாது.
பெயில் கிராண்டிங்க்கு
ஏன்னா ட்ரையல் ஜட்ஜுக்கு தான் தெரியும் இதில் வந்து பிரைமா ஃபெசாய் கேஸ் இருக்கா இல்லையா, இவர் வெளியில் போனால் சாட்சியை கலைப்பானா, நாட்டை விட்டு தப்பிச்சிருவானா, ஓடி போடுவானா, இருப்பானான்றது. ஒரு லேடி ஜட்ஜு அவங்க கொடுக்குறாங்க. அடுத்த நாளே ஹைகோர்ட்டில் போய் நின்று அடாவடி பண்ணி தகராறு பண்ணி அதுக்கப்புறம் இமீடியட்டாக பெயிலை ஸ்டாப் பண்ணி 2 நாள் பொறுத்து பெயிலுக்கு பர்மனன்ட் ஸ்டேவே வாங்கிட்டான் இடி. சுப்ரீம் கோர்ட்டில் பெண்டிங்கில் இருக்குது. ஆனால் அதே வந்து இப்போ ஜார்க்கண்ட் ஹைகோர்ட்டில் பார்த்தீங்கன்னா கீழமை நீதிமன்றம் சொரேனோட பெயிலை டிஸ்மிஸ் பண்ணுது. பட் ஹைகோர்ட் வந்து பெயிலை கிராண்ட் பண்ணுது.
நீதிமன்றங்கள் ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு விதமாக முடிவு செய்கின்றன. இந்த ஆக்ட் வந்து ரொம்ப முக்கியமான ஆக்ட். எது? Prevention of money laundering act ரொம்ப முக்கியமான ஒரு ஆக்ட். அதாவது இன்னைக்கு ஹிந்து பேப்பரில் ஒரு நியூஸ், இது தொடர்பான ஒரு நியூஸ் வந்திருக்குது. அதை வந்து நம்ம நீங்கள் கேட்டீங்க இல்லையா, மற்ற நீதிமன்றங்கள் இதை வந்து இப்போ ஃபாலோ பண்ணுவாங்களா இந்த மாதிரியான கேசஸில்? ஏன்னா இதை வந்து ரொம்ப மேசிவாக மிஸ்யூஸ் பண்ணது மோடி கவர்மெண்ட்டுன்றது எல்லாருக்குமே தெரியுது. ஆனால் அந்த ஆக்ட் வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஆக்டு. அது வந்து அந்த ஆக்டை வந்து நம்ம வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து கைவிட்டுட முடியாது அப்படின்றதும் வந்து இப்போ இதில் இருக்கக்கூடிய கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். I think Times of India நினைக்கிறேன். இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய அந்த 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 செய்தி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. FATF backs India's anti money laundering efforts. ஆக்சுவலாக வந்து இப்போ நம்முடைய நேயர்களுக்காக ரொம்ப சுருக்கமாக சொல்கிறதுனா, இது இதோட தொடர்புடைய செய்தி, அதனால தான் நான் இதை சொல்கிறேன். FATFன்றது வந்து ஃபினான்ஷியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ்ன்னு சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஐக்கிய நாடுகள் மன்றத்தின் முயற்சியால் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் தீவிரவாத நடவடிக்கைகளுக்கு பண பரிவர்த்தனை, பண உதவி செய்வதை தடுப்பதற்காக 1990களின் துவக்கத்திலிருந்து, 1980களின் இறுதியிலிருந்து, லேட் 80s and 90s, ஆறாம் 90களின் துவக்கத்திலிருந்து கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளாக, 15 ஆண்டுகளுக்கு மேலாக மேற்கொள்ளப்பட்ட முயற்சி ஐக்கிய நாடுகள் மன்றத்தோட அறிவுறுத்தலின்படி தான் 2005இல் வந்து இந்த PMLA வருது. 2017 வரைக்கும் பிரச்சனை இல்லாமல் இருந்தது. 2017இல் மோடி கவர்மெண்ட் வந்து எதிர்க்கட்சிகளை, அரசியல் எதிரிகளை பழிவாங்குவதற்காக அதில் கொண்டு வரப்பட்ட அகோரமான திருத்தங்கள் தான் இன்றைக்கி மனித உரிமைகளை மீறுது. ஆனால் அந்த சட்டம் வந்து அடிப்படையில் வந்து இப்போ PMLAலாம் வந்து இந்த FATF-ஆல் வந்த சட்டங்கள், அதாவது ஃபினான்ஷியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ் அதன் மூலமாக வந்தது. அவன் என்ன சொல்லியிருக்கான்? Has said that India has reached a high level of technical compliance and backed its anti money laundering and counter terror functioning of efforts while underlying the need for improvements to strengthen the supervision in some non-financial sectors அப்படின்றான். இந்த மணி லாண்டரிங் ஆக்டிவிட்டி, பண மோசடி, பண பரிவர்த்தனை மோசடியை தடுப்பதற்கு இந்தியா வந்து சிறப்பாக செயல்பட்டிருக்குன்னு சொல்கிறோம். இது வந்து சர்வதேச அமைப்பு சொல்லுது. இப்போ பிஜேபி இதை தான் காரணமாக காமிப்போம். ஆனால் இதை சொல்லக்கூடிய அதே நேரத்தில் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்பாவிகள் எப்படி பாதிக்கப்படுகிறார்கள், மனித உரிமைகள் எப்படி மீறப்படுதுன்னு ஏற்கனவே சில சர்வதேச அமைப்புகளும் இதில் வந்து கவலை தெரிவித்திருக்கின்றன. இன்னொரு விஷயம் வந்து FATFக்கு வந்து என்னுடைய நினைவுகள் சரியாக இருக்குமே ஆனால் அந்த இடி டைரக்டரோட எக்ஸ்டென்ஷன் அப்போ அந்த டீம் இங்கே வந்திருந்தப்ப அந்த டீம் வர வரைக்கும் அவரை பதவியிலேருந்து தூக்கக்கூடாதுன்னு
எக்ஸ்டென்ஷன் வந்து சுப்ரீம் கோர்ட்டில்
சுப்ரீம் கோர்ட்டில் வந்து சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா தலைகீழ் நின்று தண்ணி குடிச்சார். அப்போ வந்து கண்டினியூட்டி போய்டுன்னு அவர் வச்ச ஒரு வாதம். எதிர்த்தரப்பில் வந்த வைத்த வாதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பிடிக்காதவர்களை எதிர்கட்சிகளை பழி வாங்கிறதுக்கு இந்த FATF காரணமாக வச்சு PMLAவை மோடி கவர்மெண்ட்டு வேட்டை நாயை ஏவி விடுது. ஆனால் அதே நேரத்தில் தங்களுக்கு பிடித்தவர்களை அரசியல் ரீதியாக தங்கள் காலடியில் விழுந்திருக்கான், எதிர்கட்சியிலேருந்து தப்பிச்சு எதிர்கட்சிக்கிட்டேருந்து கட்சி மாறிங்க வந்துட்டான்னா உண்மையிலேயே மணி லாண்ட்ரிங் பண்ணுறவனை FATF கிட்ட கொடுத்த ப்ராமிஸ் படி PMLAவை அவன் மேலே ஏவி விடாமல் அவன் மேலே அப்ளை பண்ணாமல் தப்பவும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. நல்லா கவனிங்க. ஒன்று மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, இன்னொன்று வந்து தனக்கு வேண்டியவங்கள தப்ப விடுறாங்க. இந்த இடத்துலையும் FATF கவனம் செலுத்தணும்னு வித்தியாசமான ப்ரேயர் அதுவும் வச்சாங்க அந்த பீரியடில். நான் இப்போ இந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்திருக்க இந்த நியூஸு ஹேமந்த் சோரன் பெயிலில் வந்து இது நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா FATF வந்து இந்தியாவை பாராட்டுது, ஆனால் இந்தியாவுக்குள்ளே இருக்க பிரச்சனை ரெண்டு பிரச்சனை. ஒன்று, PMLAல கொண்டு வந்த draconian amendments, of course was upheld by the Supreme Court. எதிர்கட்சிகளை அரசியல் எதிரிகளை பழிவாங்குவதற்கு டிசன்ட் வாய்ஸஸை சப்ரஸ் பண்ணுறதுக்கு ஜேர்னலிஸ்ட் மேலே, ரைட்டர்ஸ் மேலே, கலைஞர்கள் மேலே, எழுத்தாளர்கள் மேலெல்லாம் இதை போட்டு கொலாப்ஸ் இது பண்ணுறாங்க, கருத்துரிமையை பறிக்கிறாங்க அப்படின்றது ஒரு குற்றச்சாட்டு. இன்னொரு பக்கம் முக்கியமானது அதிகமாக பேசப்படாதது என்னென்னா, மாற்றுக் கட்சி எதிர்கட்சிகள்லேருந்து பிஜேபிக்கு அணி மாறி வந்தவன் ரெனகேட்ஸ், பிஜேபிக்குள்ளே இருக்கவன், இவன்லாம் வந்து பெரிய அளவில் PMLA violate பண்ணியிருந்தாலும் அவன் மேலே ஆக்ஷன் எடுக்காமல் இருக்கிறது, இதுவும் FATF கவனம் செலுத்த வேண்டிய விஷயம்.
இது பாலிட்டிஷியன்ஸை தாண்டி மற்றபடி பிக் ஷாட்ஸாக இருக்கக்கூடிய பிஸ்னஸ்மேன்ஸ் வரைக்குமே கூட கடந்த முறை எலக்ட்ரல் பாண்ட்ஸில் நம்ம அந்த லிங்க் பார்த்தோம்.
எல்லாருக்குமே வருது, எல்லாருக்குமே வருது. இப்போ வந்து ஒரு பிஸ்னஸ் மேன் வந்து இவங்க கேட்ட பணத்தை கொடுத்துட்டான்னா அவன் மேலே வந்து PMLA பாயாது, வேட்டை நாய் போய் கடிக்காது. அவன் கொடுக்க தவறுனான்னா அவன் மேலே PMLA வேட்டை நாய் போய் ஏறும். இதில் வந்து ஓகே, பிடிக்காதவன் மேலே நாய் ஏறுது, பிடிச்சவன் மேலே உள்ளே வந்தானா அந்த நாய் அவனை போய் மோந்து கூட பார்க்க மாட்டேங்குது. இது ரெண்டுமே பிரச்சனை. ஆகவே இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய அந்த செய்தி, டைம்ஸ் ஆஃப் இந்தியா 12ஆம் பக்கத்தில் வந்திருக்கக்கூடிய அந்த செய்தி, FATF India has reached high level of compliance to curb laundering but stresses need to boost steps in some non financial sectors. அவன் இம்ப்ளிமெண்டேஷன் ஸ்டேஜில் பாராட்டிட்டு போகிறான். இதோட வந்து ஒமிஷன்ஸ் கமிஷன்ஸை பற்றி அவன் அதிகமாக பேசலை. Now Jharkhand issue, CM இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் சர்ப்ரைசிங். அவருக்கு 5 மாதத்தில் பெயில் கிடச்சிச்சு. சிசோடியாவுக்கு 1.25 வருஷம் ஆகுது, சத்யேந்திர ஜெயினுக்கு 2 வருஷம் ஆகுது. செந்தில் பாலாஜி கேஸில் மே மாதம் பெயில் வரும்போது ஒரு வருஷமாக ஜெயிலில் இருக்காருன்னு சொன்னப்போ கோர்ட்டு சொன்னது 3 வருஷம் இருக்கவன்லாம் இருக்கான், இதே நான் 1 வருஷன்றேன் அப்படின்னா. இப்போ அடுத்த மாதம் ஜூலை மாதம் பெயில் 10ஆம் தேதி 20ஆம் தேதியோ செந்தில் பாலாஜி பெயில் சுப்ரீம் கோர்ட்டில் வருது. என்ன பண்ண போகிறானுங்கன்னு தெரியல. போன ஜூனில் அரெஸ்ட் ஆகி 1 இயராக உள்ளே கிடக்குறாரு அவர். 3 வருஷமாக உள்ளே இருக்கவன்லாம் இருக்கான் அப்படின்றாங்க. ஆகவே இது இந்த PMLAவை கண்டிப்பாக வந்து ரீவிசிட் பண்ணி ஆகணும். அதை வந்து ஒரு மறுபரிசீலனைக்கு உட்படுத்தலைன்னா மோடி கவர்மெண்ட் அதை வந்து இன்னமும் அதை வந்து பெரிய அளவில் தான் வந்து பயன்படுத்தும். இதில் என்ன ஆகிடுதுன்னா, சில ஜெனுயின் கேசஸில் கவர்மெண்ட் மூவ் பண்ணுதுன்னா கூட அது பழிவாங்க நடவடிக்கையாக தான் பார்க்கப்படுது. இப்போ உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் நேற்றைக்கு இந்தியன் எக்ஸ்பிரஸில் நேற்றைக்கு முன்தினமும் வந்த எக்ஸ்க்ளூசிவ் நியூஸ், மணல் கொள்ளையில் கடந்த 3 வருஷத்தில் 2000லேருந்து 2003 வரைக்கும் எடப்பாடி கவர்மெண்ட்டு ஒரு வருஷம், ஸ்டாலின் கவர்மெண்ட்டு 2 வருஷம், 2020லேருந்து 2023 வரைக்கும் அதில் 1 இயர் மோடி எடப்பாடி, 2 இயர்ஸ் ஸ்டாலின் கவர்மெண்ட், 3 வருஷம்.
மணல் குவாரி 2020லேருந்து 23 ஸ்டாலின்
இந்த 3 வருஷத்தில் வந்து 4700 க்ரோர்ஸுக்கு மணலை திருடி இருக்கானுங்க. இதை வந்து அவன் வந்து சேட்டலைட் மூலமாலாம் வச்சு அந்த ஜிஎஸ்டி எவேஷன் எவ்வளோன்னு அதாவது வந்து கிறிஸ்டல் கிளியர் எவிடன்ஸோட, it's a water tight case. அதில் வந்து இடி வந்து நடவடிக்கை எடுன்னு டிஜிபிக்கு லெட்டர் எழுதுறான். இப்போ அது ஒரு நாங்கள் பார்த்துக்குறோன்றான், எஃப்ஐஆர் போடுன்றான், இவன் போட மாட்டேன்றான்.
வேற மட்டும் போடுங்க, நாங்கள் பார்த்துக்கிறோங்கிற மாதிரி.
இந்த கேஸில் தான் 5 கலெக்டரை கூப்பிட்டப்ப நாங்கள் போக மாட்டோம்னு சொல்லி ஹைகோர்ட் அவங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுத்து சுப்ரீம் கோர்ட்டில் போய் நல்லா வாங்கி கட்டிக்கிச்சு தமிழ்நாடு. ஏன்னா வந்து கலெக்டருங்க வந்து இடி கூப்பிட்டா அவன் போகிறது போகாத அவன் பிரச்சனை, நீ யார் அதுக்கு அவனுக்கு சாதகமாக வருது மூக்க நுழைக்கிறியான்னு மாநில அரசுக்கு குட்டு வைத்தது உச்சநீதிமன்றம். இப்போ இடியோட இந்த அறிக்கை இருக்குல்ல, தமிழ்நாட்டை வந்து 3 வருஷமாக 2 ஆட்சியாளர்களும் கிட்டத்தட்ட 4700 கோடிக்கு மேலே சூறையாடி இருக்கிறார்கள். இப்போ இந்த கேஸில் வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாமல் இருக்குது. இதில் இடி நடவடிக்கை எடுத்தால் கூட அது பழிவாங்க நடவடிக்கை தான் பார்க்கப்படும். ஏன்னா இடியோட ட்ராக் ரெக்கார்டு அந்த மாதிரி. ஆனால் உண்மையிலே ஆக்ஷன் எடுக்க வேண்டிய கேஸ் இந்த மணல் கொள்ளை, 4700 கோடி கொள்ளை, ஒரு கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கல. தமிழ்நாட்டில் கடந்த 3 வருஷங்களாக நேற்றைக்கு இடி அறிக்கைப்படி, எக்ஸ்பிரஸ் கேரி பண்ண அந்த அறிக்கைப்படி 2020லேருந்து 2023 வரைக்கும் நடைபெற்ற மணல் கொள்ளையில் 4700 சொச்சம் கோடி பண மோசடி நடந்திருக்கு. மணல் கொள்ளையில் திருடி இருக்கானுங்க. இயற்கை வளத்தை மட்டும் சூறையாடல, நிதி மோசடி 4700 கோடி வந்திருக்கு. அதில் வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் மாநில அரசு இருக்குது, மத்திய அரசும் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறது என்பது FATF guidelines படி இந்தியா சர்வதேச சமூகத்துக்கு செய்யக்கூடிய துரோகம். இன்டர்நேஷ்னல் கமிட்மெண்ட்லேருந்து இந்தியா மீறுது. ஏன்னா இந்த மாதிரி பணம் தான் எழுதி வச்சுக்கோங்க போதைப் பொருள் கடத்தலுக்கு, தீவிரவாத நடவடிக்கைகளுக்கு பயன்படுது. அதனால தான் FATF வருது, அதனால தான் PMLA வருது. தமிழ்நாட்டில் கடந்த 3 வருடங்களாக நடைபெற்ற மணல் கொள்ளையில் சம்பந்தப்பட்ட 4700 கோடி ரூபாய் சூறையாடப்பட்ட விவகாரத்தில் PMLA படி இடி நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் இடியும் குற்றவாளி தான். அவன் மாநில அரசுகிட்ட டிஜிபி கிட்ட மன்றாடி கொண்டிருக்கிறான், நீ FIR போடு அப்படின்னு சொல்லிட்டு. FIR போடுவாங்களா போட மாட்டாங்களா நமக்கு தெரியாது. பொலிட்டிக்கல் குவாக்மயரில் போய் இது மாட்ட போகுது, ஆல்ரெடி மாட்டிக்கிட்டு இருக்குது. இப்போ கிளாசிக் கேஸ் எவிடன்சஸ் இதெல்லாம். அந்த ஆக்ட் வந்து உன்னதமான ஆக்டுங்க PMLA. Modi government பண்ண பெரிய தவறு 2017 அதில் கொண்டு வந்த அமெண்ட்மெண்ட்ஸ், அது எதிர்கட்சிகளை பழிவாங்க தூண்டுகோலாக இருக்கிறது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் பிஜேபிக்கு சாதகமானவனை கை வைக்காமல் விட்டுடுது.
ஏன்னா அதே எக்ஸ்பிரஸில் தான் நினைக்கிறேன், இந்த ஒரு 25 பேர் பிஜேபிக்கு போன பிறகு கேசஸை டீப் ஃப்ரீசர் பண்ண கேசஸ்
எல்லாம் ஸ்டாப்டு. டீப் ஃப்ரீசர் அதைத்தான் அவன் FATF கமிட்டிங்க வந்தப்ப சில பேர் அவங்க கவனத்துக்கு கொண்டு போனாங்க.
கொண்டு போனாங்க.
9 மாதத்துக்கு முன்னால், 9 மாதத்துக்கு முன்னால் FATF இங்கே வந்தப்ப சில சில லாயர்ஸு, சில ஆக்டிவிஸ்ட்டு PMLA வேணான்னு சொல்கிறவங்க, இதை பாருங்கள் பழி வாங்குறதுக்கு பயன்படுத்துகிறான். ஆனால் அதே நேரத்தில் வந்து எவன் மேலே ஆக்ஷன் எடுக்கணும், அவன் பிஜேபியில் இருக்கான்ற காரணத்துக்கு அவன் மேலே ஆக்ஷன் எடுக்காமல் இருக்கான். In fact the second one is much more serious as far as FATF is concerned. நீங்கள் வந்து PMLA FATF கம்ப்ளைன்ஸுக்கு PMLA மாதிரி ஒரு ட்ரெக்கோனியன் ஆக்டை கொண்டு வந்து எதிர்கட்சிகளை பழி வாங்கினீங்கன்னா அதை பற்றி FATFக்கு கவலை கிடையாது. ஆனால் எவன் மேலே ஆக்ஷன் எடுக்கணுமோ அவன் உங்க கட்சியில் இருக்கான்றதுக்கு ஆக்ஷன் எடுக்காமல் இருந்தீங்கன்னா that is the concern of FATF and international community. This is the main issue. அப்போ அதில் வந்து நீங்கள் வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து 4000 சொச்சம் கோடிக்கு, கிட்டத்தட்ட 5000 கோடிக்கு 4700 கோடிக்கு இவனுங்க 3 வருஷமாக கொள்ளை அடிச்சிருக்கானுங்கன்றது, ரெண்டு கவர்மெண்ட்டும் கொள்ளை அடிச்சிருக்கானுங்கன்னும் போது ஆக்ஷன் எடுக்காமல் நீ இருக்கன்னா, ஆக்ஷன் எடுக்காமல் இருக்கக்கூடிய மாநில அரசின் மீது PMLA படி நீ வந்து என்ன ஆக்ஷன் எடுத்த? GST வயலேஷன்லாம் கவர்மெண்ட் இட்செல்ஃப் is a கல்பிரிட்டுங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்டே கல்பிரிட்டு GST வயலேஷனில். It's a crystal clear water tight case. ஒரு நடவடிக்கையும் இல்லை. ஆகவே இதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் இதுதான். ஒரு பக்கம் ஒமிஷன்ஸு, சாரி, ஒரு பக்கம் கமிஷன்ஸு, தேவையில்லாதவனை பிடிச்சி உள்ளே போடுறது. இன்னொரு பக்கம் ஒமிஷன்ஸ், அவன் பஞ்சமாக பாதகத்தை பண்ண மனிதகுல விரோதிகள் இவங்கெல்லாம். இவங்களை வந்து இயற்கை வளங்களை சூறக்கூடியவர்கள் மனிதகுல விரோதிகள். ஏதோ ஸ்பர் ஆஃப் மூமெண்ட்டில் கொலை பண்ணுறவனை மன்னிச்சிடலாம், இவர்கள் தான் உண்மையான குற்றவாளிகள். இவங்களை மாநில அரசும் தப்ப விடுது, மத்திய அரசு அதை வேடிக்கை பார்க்குது.
SOP ஒன்று ரெடி ஆக வேண்டிய தேவை இருக்கா சார் PMLA கேசஸில்? ஏன்னா சிசோடியாவுக்கு அவ்வளோ தூரம் பார்த்துட்டு அப்சர்வேஷனை பார்த்துட்டு மணி ட்ரையலே இல்லைன்னுட்டு பெயிலை கிராண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு 6 மந்த்ஸ்க்குள்ளே இதை முடிச்சிருங்க ட்ரையல்னு ஒரு டேட் கொடுத்தாங்க. பட் அது இன்னும் ட்ரையல் போன மாதிரியே தெரியல. இங்கே செந்தில் பாலாஜிக்கு முதல்ல ஒரு எக்ஸ்டென்ஷன் கொடுத்து இப்போ ஒரு 4 மாதத்துக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பட் அதுக்குள்ளே முடியுமான்னு நமக்கு தெரியல. ஆறுமுகசாமி ஆணையத்துக்கு நம்ம எக்ஸ்டென்ஷன் கொடுத்த மாதிரி இதெல்லாம் எக்ஸ்டென்ஷனில் போயிட்டு இருந்தால் நீங்கள் காலவரையின்றி அவர்கள் சிறையில் இருப்பது அப்படிங்கிற இடத்துக்குள்ளே போதா? அப்போ அந்த ட்ரையல் ப்ராசஸே ஜுடிஷியரி ஒரு SOP போட வேண்டிய இடம் வந்திருக்கா?
கண்டிப்பாக அவங்க வந்து இது வந்து காலவரை இல்லாமல் தான் அவங்க சிறையில் இருக்காங்க. அவங்கள காலவரை இல்லாமல் சிறையில் வைக்கணுன்றதுக்கு தான் இந்த ட்ரக்கோனியன் அமெண்ட்மெண்ட்ஸை மோடி கவர்மெண்ட் கொண்டு வருது. யூசி ட்ரையலை வந்து அவ்வளோ சீக்கிரமாக அக்யூஸ்ட் வந்து அலோவ் பண்ண மாட்டான். அது வந்து சின்ன சின்ன விஷயங்களில் கூட அவன் பிளாக் பண்ணுவான். அது அக்யூஸ்டை நீங்கள் குறை சொல்ல முடியாது. Because accused has every right to ask for a complete trial.
பார்ப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். ஏன்னா இது பொலிட்டிக்கல் அரேனால அவங்களுக்கு என்ன மாதிரி ஆக போகுதுங்கிறத அடுத்த எலெக்ஷன்ஸில் நம்ம பார்த்துக்கலாம். பட் ஸ்டில் லீகலி இதுக்கப்புறம் மல்டிபிளாக பொலிட்டிக்கல் ப்ரிசனஸாக எதிர்கட்சிகளை முடக்குவதற்கு இன்னமும் திரும்ப திரும்ப பயன்படுத்தப்படும். ஏன்னா மோடி சொல்லக்கூடிய கண்டினியூட்டி இதற்கும் சேர்த்து தான், விசாரணை அமைப்புகளுக்கும் சேர்த்து தான் அப்படின்னு பார்க்கும்போது அதனுடைய இம்ப்ளிகேஷன்ஸ் எப்படி இருக்க போகிறது, இதை மறுபரிசீலனை அந்த அமெண்ட்மெண்ட்ஸை ஏற்றுக்கிட்டதை மறுபரிசீலனை பண்ணலாமா அப்படிங்கிறது இருக்குது.
Yes,
பட் கான்ஸ்டியூஷன் பெஞ்செல்லாம் கான்ஸ்டியூட் பண்ணால் அது ஒரு டெக்கேட் கூட ஆகலாம் அப்படிங்கிறதும் இருக்கிறது. ஸோ இது ஒரு பொலிட்டிக்கல் ஃபைட்டாக தான் எதிர்கட்சிகள் இருக்க வேண்டிய ஒரு இடம் இருக்கிறது. பார்ப்போம். பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.